அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்டிஆர். Tamil Fun Time YouTube சேனலாக 2024க்கான பாராளுமன்ற தேர்தலானது இலங்கையில் நடைபெற்று முடிந்திருப்பதை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. அதற்கான முடிவுகளும் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் யார் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி அனைவரும் காணப்படும். அதற்கான ஒரு விடையாகவே இந்த காணொளி இருக்க போகின்றது. அதற்கு முதல் நீங்கள் செய்ய வேண்டிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. யார் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், எந்த கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதையும் இந்த காணொலியூடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. இலங்கை பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இலங்கை பாராளுமன்றமான 2024ஆம் ஆண்டு தேர்தல் முடிவடைந்ததை காணக்கூடிய இருக்கின்றது. இந்த தேர்தல் முடிவானது தற்போது உங்களுக்கு அறிவித்து தரக்கூடிய இருக்கின்றது. அது மிக முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் யார் யார் வெற்றி பெற்றிருக்கின்றார், எந்த கட்சியானது வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதையும் இந்த காணொலியூடாக நான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் தமிழரசு கட்சியானது 3 ஆசனங்களை பெற்றிருக்கின்ற, அதிக வாக்குகளை மட்டக்களப்பு மாவட்டத்தை பெற்றிருப்பதை காணக்கூடிய இருக்கின்றது. அதிலும் முதலாவதாக அதிகூடிய வாக்குகளை சாணக்கியன் அவர்கள் பெற்றிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக சிறிநேசன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் காணப்பட்டார். அடுத்ததாக புதிய ஒரு வேட்பாளராக களமிறங்கியிருந்தார் டாக்டர் ஸ்ரீநாத் அவர்கள். அவரும் வெற்றி பெற்றிருப்பதை இந்த காணொலியாக நாங்கள் அறிய தரக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக தேசிய மக்கள் சக்தியில், அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கட்சியில் போட்டியிட்ட வேட்பாளரான பிரபா அவர்கள் வெற்றி பெற்றிருப்பதை காணக்கூடிய இருக்கின்றது. அடுத்ததாக முஸ்லிம் காங்கிரஸில் போட்டியிட்ட கிஸ்புல்லா அவர்களும் வெற்றி பெற்றிருப்பதை நாங்கள் இந்த காணொலியாக அறிய தருகின்றோம். அந்த அனைவருக்கும், வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கையில் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதையும் குறிப்பிடக்கூடிய இருக்கின்றது. அந்த வெற்றி பெற்ற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாங்கள் எனது Tamil Fun Time YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு முன் நாங்கள் டாக்டர் அர்ஜுனா அவர்களை பற்றி ஒரு ஆதரவாக பல வீடியோக்களை நாங்கள் போட்டிருந்தோம். அவர்களும் தற்போது யாழ்ப்பாண பிரதேசத்தை பொறுத்தவரை, அதாவது யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவரும் வெற்றி பெற்றிருப்பதை நாங்கள் இந்த காணொலியாக அறிவித்திருக்கின்றோம். அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை பொறுத்தவரைக்கும் பல்வேறு விமர்சனங்களை தாண்டி இந்த வெற்றியினை அவர் பெற்றிருப்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு ஆதரவாக பல கருத்துக்களை நாங்கள் யூடியூப் சேனலூடாக வழங்கியிருந்தோம். அதற்கு எதிராக பல கருத்துக்கள் எனது Tamil Fun Time YouTube channel கொமெண்டினூடாக வருகை தந்ததை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல ஆதரவான கருத்துக்களும் வருகை தந்தது. இதனூடாக நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அவருக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். Tamil Fun Time YouTube channel சார்பாக அர்ஜுனா டாக்டர் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை இந்த Tamil Fun Time YouTube சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தல் அனைவரும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் Tamil Fun Time YouTube சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.